அட வா. ஆடம் கொக்க மக்கா.
யோ, கண்ணு மணி தெரியாம வந்து இந்த இடம் எடுக்கிறியா? இத்தனை நேரத்துல வந்து எந்த கோட்டையை பிடிக்க போற?
வாசல்ல கட்டி வச்சிருந்த நாய் எங்கடி?
வாசல்ல கட்டின நாய் வாசல்ல தான் இருக்கு, நடு வீட்டுக்குள்ளாரையா இருக்கு.
ஏடி நாய பாத்துக்காம போட்ட கழுத, அதை தவிர உனக்கு
யோ, என்ன ஆயிடுது உனக்கு? நாய் மாதிரி குலைக்கிற?
ஏடி நான் பேசுறது நாய் குலைக்கிற மாதிரியா இருக்கு. ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? என்ற பொண்டாட்டியே என்ன நாய்ங்கிறாளே.
அது என்னங்க நீங்க நாலஞ்சு நாளா நானும் பாத்துக்கிட்டு இருக்கிற, தூங்கும் போது விஸ்கு விஸ்கு எந்திரிச்சு தவுந்து தவுந்து போறீங்க.
ஐயோ ஐயோ, இந்த ஏழு வீட்டு எச்சிக்கல நாய்க்கு சோத்த போட்டிருந்தா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? இப்ப எல்லாரையும் கடிச்சு வைக்கணும் போல தோணுதே.
வீடு வரை மச்சான், வீதி வரை அக்கா, காடு வரை பாதர், கடைசி வரை யாரு?
ஏண்டா மாப்பிள, வெளியில சங்கிலி போட்டு கட்டி வச்சு கொப்பரை பாத்தியா? வழக்கமா இந்த நேரத்துல ஏதாவது சோரியா வெளியே போறதுண்டா? ஏய், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லிட்டு அப்புறம் பர்சனாலிட்டி லோடு பண்றான். டேய் நாய, உங்க ஒப்பனா எங்கடா?
என்ன மரியாதை செய்யுது?
மவனை மரியாதை மட்டும் இல்ல, நான் எங்கன்னு சொன்னா உன் மண்டையும் தேஞ்சு போயிடும்.
அது
டேய், உன்னை மூஞ்சில ரெண்டு கிலோமீட்டர் இருக்கா, சும்மா துவைச்சிட்டு இருக்கிறியா? படுவா மந்திரவாதி உயிர் கிளி கேட்டு இருக்கிற மாதிரி என்ற உசுர அந்த நாய் கேட்டு இருக்கிறான். இப்பெல்லாம் பூனை பார்த்தா துரத்தணும் போல தோணுது, கரண்ட் மரத்தை பார்த்தா காரை தூக்கணும் போல தோணுது. சொல்றான்
ஐயா, மனுஷன் வெளியே போயிட்டு வந்தா நிம்மதியா இருக்க முடியுதா? அப்பவும் சொல்றேன், இப்பவும் சொல்றேன்.
மவனை, உலகத்தை பாக்குறது இதுவே உனக்கு கடைசி நாள். திரும்ப நாயோட வரல, அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதே நாள் இதே மணிக்கு உனக்கு தேவசம் தான். போனாயே கொப்ப நாயோட திரும்பி வா நாயே. அக்கா, என் நாயை பாத்தீங்களா?
வேற வேலை இல்ல போயா.
சிப்பிலி பனவெல்லம். என்ன பால்கார் நாக்கு தொங்க போட்டுட்டு மூச்சை முட்டிட்டு ஓடியாரத பார்த்தா அநேகமா வெறி முத்தி போயிருக்கும் போல இருக்க. எதுக்கும் ஒரு கயிறு தயார் பண்ணு.
இந்த பாருங்க வைத்தியர, நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கு வெறிகிரி பிடிக்கல. கயிறு கீர் தயார் பண்ணீங்க, அப்புறம் நான் உங்களை கடிச்சு வச்சு ஓடி போயிருவேன்.
நல்ல வேளை இவன் கடிச்சு தப்பிச்சு.
மாமா, சண்டைக்கு வர வேண்டாம், சமாதானமா போயிருவோம். உங்களுக்கு என்ன மாமா நான் குறை வச்சேன்? வரும்போது காஞ்சி கருவாடு மாதிரி வந்தீங்க, இப்ப தின்னு உங்க மாமா மாயாவி மாதிரி ஆயிட்டீங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு இருந்து அப்புறம் சேர்த்து போயிருங்க மாமா. மாமா மாமா உங்களை.
என்ன பால்காரர பொட்ட நாயை பார்த்து போறீங்க?
அண்ணா, அது நாய்ங்களா அண்ணா? நல்ல வேலை உசுப்பி விட்டீங்க. பத்து நிமிஷம் என்ன பார்க்காம விட்டுருந்தீங்க, பத்து பட்டிக்கு நாத்து மரத்து போயிருக்குங்கண்ணா. ஐயோ, நாய் பையன் என்ன புலம்பு விட்டானே. தின்னே என் சொத்தையெல்லாம் தீத்துருவான் போல இருக்கு. அந்த கழுதை பண்ணி வெட்டி கூறு போட்டுறேன்.
என்ன பால்காரரே, எங்க பாட்டுக்கு பேசிட்டு போறீங்க?
ஏனுங்க டாக்டர் அம்மா, நான் பேசுறது புரியுதுங்களா? நாய் குலைக்கிற மாதிரி ஒண்ணு இல்லைங்களா?
உங்களுக்கு என்னாச்சு?
ஒண்ணு இல்லைங்க, என் மச்சின மாயாவி ஒரு நாய் கூட்டி வந்தாங்க, அது கடிச்சு வச்சிருச்சுங்க.
இது ஏன் என்கிட்ட முதலே சொல்லல?
வைத்தியர்கிட்ட போய் சொன்னங்க, பதினாறு நாளைக்கு நாய் உசுரோடு இருந்தா தான் உன் உயிர் தங்கும்னு சொன்னாருங்க. அவர் சொன்ன நாள் நெருங்கிருச்சுங்க.
நாய் கூட இருந்ததுனால இந்த பழக்கம் எல்லாம் வந்திருக்கு.
ஓ, ஆ
இதெல்லாம் வெறும் சைக்கலாஜிக்கல் ஃபீலிங். நீங்க முதல்ல வீட்டுக்கு வாங்க, ஒரு இன்ஜெக்ஷன் போட்டா எல்லாம் சரியாயிடும்.
இன்ஜெக்ஷன் போட்டா மசம் விட்டு போயிருங்களா?
ஐயோ, மசக்கு சேலை ஒண்ணும் இல்ல, முதல்ல வீட்டுக்கு வாங்க.
நான் முதல்ல போய் அந்த நாய்க்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுறேங்க, அப்புறம் வந்து நான் உங்ககிட்ட இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறேங்க.
பகல்ல குடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா?
ம்.
உங்க மச்சான் பார்த்தாருன்னா
ஏய், கள்ளி சாராத்தையும் கலக்கி அடிச்சேன்னா என் மச்சான் என் சமம்.
இது எங்க போய் முடிய போகுதோ? அண்ணே, எதுக்கு கொஞ்சமா குடிங்கண்ணே, வயிறு வெடிச்சிட்டு போகுது. அண்ணே, உங்க மச்சான்.
டேய், அந்த ஆளை பத்தி மட்டும் பேசாத. நீ எங்க வீட்டு புள்ள படம் பாத்தியா? அதுல எம்ஜிஆர் அவங்க அக்கா புருஷனை சாட்டையில அடிச்சது மாதிரி எங்க அக்கா புருஷனை நான் சாட்டையாலே அடிக்க போறேன்.
நீங்க அடிங்கண்ணா. எனக்கு தெரியும்டா, நெஞ்சுக்குள்ள நீ ரொம்ப நாள் வஞ்சம் வச்சிருக்க. நேர்ல பேசினா திட்ட முடியாதுன்னு மப்பேத்தி திட்டுறியா?
அது வந்து மச்சான், எதுக்கு மச்சான் என்ன தேடி வந்த?
எந்த மேல அது ஒண்ணு இல்லைங்க மாப்பிள, உங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடணும்.
கையில போடுங்க.
கையில போட முடியாது, அது ஹெவி இன்ஜெக்ஷன், இடுப்புல தான் போடணும். கொஞ்சம் திரும்புங்க. பாடியை ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க, நானே திருப்புறேன். திரும்புங்க. முதுகாடா இது கரும் பாறை மாதிரி இருக்கு. போடா. ஏண்டா நான் திண்ணையை புடிச்சிட்டு நடக்கும் போது என் கோவணத்தை புடிச்சிட்டு நடந்த கழுத கல்லை சாராயத்தையும் கலந்து அடிச்சா உங்க மச்சான் சமானவாடா?
மச்சான் மரியாதை பேசுங்க.
ஆ, இவர் மாநாட்டுக்கு மாநாட்டுக்கு பந்தல் போடுறவருக்கு மரியாதை வேற வேணும். ஊருக்குள்ள சின்ன கவுண்டர் மாதிரி மான மரியாதை ஓடுறத என்ன நாய் மாதிரி ஓட வச்சுட்டியாடா. இந்த வர்றா, உங்க அக்காவை பார்க்கணும் ஆட்டுக்குட்டியை பார்க்கணும் நீங்க வந்த சோரி நாயை உங்க அப்புறம் பார்க்க அனுப்பிடுவேன்.
இங்க பாருங்க, இது என் மான பிரச்சனை, வேட்டி கொடுத்து பேசுங்க.
ஓ, கழுத கட்ட கேட்டுக்கு கரமோட்ட வேஸ்ட் வேறையா? திரும்பி பார்க்கணும் ஓடி போயிரு, இல்ல மண்டையை உடைச்சு போடுவேன்.
ஐயோ ஐயோ,
டேய் நில்றா, டேய் நில்றா, டேய் டேய் டேய், ஏன்டா அந்த ஆடு இடுப்புல கை வைக்கிற?
வேட்டி குடியா. இவன் தான் இழுச்சு வாய.
சார் புடிங்க சார், சார் ஐயன்ற வேட்டி, ஐயன்ற வேட்டி, ஐயன்ற வேட்டி, ஐயன்ற வேட்டி, ஐயன்ற வேட்டி. டேய் நில்றா, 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 டேய் டேய். இனி அவன் வரமாட்டான் ஐயா. அவன் இனத்தோட இனமா ஐக்கியமாயிட்டான். இனிமே அவன் மனுஷனா மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை. வாங்க போலாம். இந்தாடா அவன் ப்ராப்பர்ட்டி.
வக்கனையா வாக்கப்பட எங்க ஆத்தா ஊர் ஊரா இடம் பார்த்தா. குளத்துப்பாளையத்துல கேட்டாங்க, அங்க கோயில் குளம் எதுவும் இல்ல, நல்லது கெட்டதுக்கு புள்ள எங்க போகான்னு அங்க வேண்டாம்னு சொல்லி போட்டாங்க. வாயத்தரா நெல்லுப்பட்டியில கேட்டப்ப சொல்லு சுத்தம் இல்லன்னு அங்கேயும் வேண்டாம்னு சொல்லி போட்டாங்க. இந்த இப்படி அங்க இங்க ஆயிரம் இடத்துல மாப்பிள்ளைய பார்த்தாங்க. கடைசியில இந்த ஊரு குடிச்சு போய் இந்த ஆளு என்ற தலையில கட்டி வச்சு போட்டாங்க. ஊரு நல்லா இருந்து என்ன பிரயோசனம், வீட்டுக்காரன் நல்லா இல்லையே.
கேரகம் பிடிச்சவனுக்கு ராத்து பொத்துக்கிட்டு வருதாக்கு கம்முனு.
என்ன ஆண்டி நீங்க குழந்தை பசியில எழுதிட்டு இருக்கு, நீங்க பாட்டுக்கு இப்படி அடிச்சிட்டு இருக்கீங்களா?
நீ ஒண்ணு சொல்லி அழுதா சம குறையும்னு சொல்லுவாங்க. நான் என்ற குறைய யாருக்கிட்ட சொல்லிக்கிறது?
அதான் நான் வந்துட்டேன்ல, என்கிட்ட சொல்லுங்க.
என்ன தமிழ் சொல்றது? கல்யாணத்தன்னைக்கு என்ற தம்பி இந்த கறவை மாடுகளை சீக்கிரமா கொடுத்தான். நான் இன்னைக்கு ஒரு வாய் சோறு உட்கார்ந்து உங்குறேன்னா அதுக்கு இந்த கறவை மாடுகள் பண்ற புண்ணியம். நீயே சொல்ல கறக்கிறது கறவை மாடா இருந்தாலும் ஒட்ட கறந்தா ரத்தம் தானே மணி வரும்.
ஆ அது சரி. ஏன் கணக்கு வீட்டுக்கு வந்த விருந்தாளிய வாசல்லையே உட்கார வச்சு ஒப்பாரி பாடிட்டு இருக்கியே, வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் ஒரு வாய் காப்பி தண்ணி வச்சு குடுக்கலாம்ல?
அது எங்களுக்கு தெரியாதாக்கு. நீ ஒன்றரை வழி பாரு, வந்துட்டாளுங்க. ஏனமணி, நீ யார் வீட்டுக்கு வந்திருக்கிற?
உங்க வீட்டுக்கு தான் வச்சீங்களே.
என் வீட்டுக்கா?
கணக்கு
என்ன வாரம் கண்டிப்பா.
ம் ஆ கனகு, ஊருக்கு ஒரு கூத்தியா உன்ற வீட்டுக்காரன் வச்சிருக்கான்னு பாரி ஊருக்காரன் சொன்னால, அத ஒருத்தியா இவ இருக்க போற.
என்ன ஆமா.
உன் தாலியே இறுக்கி பிடிச்சுக்க. உனக்கு ஒருத்திக்கு இவ்வளவு பெரிய தாலி எதுக்குன்னு ஆளுக்கு பாதியா அத்து கொடுத்துட போறா.
அடியே, அந்த ஆளு மூஞ்சி முழுக்க பவுடர் ஆப்பிக்கிட்ட பால் ஊத்த போகும்போதே நினைச்சேன் இந்த மாதிரி ஏடா கூடமா எவ்வளவு இழுத்துட்டு வருவான்னு.
ஐயோ, உங்களுக்கு என்ன ஆச்சு ஆண்டி?
ஏதாவது ஆகிறதுக்குள்ள ஓடி போயிரு.
ஐயோ, ஒண்ணுமே புரியல ஆண்டி.
ஆடி ஓடி அடாடாடாடாடாடாடா. வித்தார கள்ளி விறகுடிக்க போனாலா கத்தார முள்ளு கொத்தோட கச்சுதான். இந்த சிலுக்கு ஜிப்ப ஆட்டமெல்லாம் அழுக்கு வேட்டி கட்டிக்கிட்டு அள்ளி திங்கிறானுங்களே அவனுகிட்ட வச்சுக்கா. இந்த கோயம்புத்தூர்காரிகிட்ட வச்ச கொண்டே கூறு போட்ட வேண்டியது. உங்ககிட்ட எனக்கு ரெடி பேச்சு. வாடா இங்க. யோ என்ற அழகு சுந்தர புருஷா, வாயா வெளியில.
எப்பா
விளைஞ்ச முண்டிக்கு விலாசம் கொடுத்து வர சொல்லிட்டு உள்ள என்னையா பண்ணிட்டு இருக்க? வாயா வெளியில. நான் சொல்றது காதுல கேக்குதா?
ஆ, நீ பாகிஸ்தான் பாடல் நிக்கிற, சொல்றது கேட்க மாட்டேங்குது. நல்லா கேக்குது சொல்றே.
யோ, யார் யாவா, எந்த ஒரு ராணின்னு கேக்குறேன். இனிமே ஒன்றை கூட ஒத்த நிமிஷம் கூட வாழ மாட்டேன். நான் இப்பவே எங்க அப்பா வீட்டுக்கு போறேன்.
ஒன்றரை கூட நான் இருந்தாலும் சரி, என்ற கூட நீ இருந்தாலும் சரி, பொட்டி படுக்கைய தூக்குறதுக்கு முன்னாடி நல்லா ரோசனை பண்ணிக்க. ஒப்பனும் ஆத்தாளு மூணு கண்ணுல முடிவு பண்ண சம்பந்தம் முடியுது.
ஐயா,
யாரு மணி நீ திடீர்னு என்ற வீட்டுல வந்து குண்டு போட்டிருக்க?
என்ன அங்கிள், உள்ள ஏதோ மூணு கண்ணுன்னு பேசிட்டு இருந்தீங்க?
ஆடாது ஒண்ணு இல்ல மணி. அவங்க அப்பனு கொண்ட கண்ணு, அவங்க ஆத்தாளு கொண்ட கண்ணு, மொத்தமா சேர்த்தா மூணு கண்ணு. ஒன்ன பாருனா என்ன பாப்பாங்க, என்ன பாருனா ஒன்ன பாப்பாங்க. யார் நீ?
நான் இந்த ஊருக்கு புதுசு.
அதான் பார்த்தாலே தெரியுது, இந்த ஊர் பன்னாட நாய்களுக்கு ஒழுங்கா புடவை கட்டவே தெரியாது. அப்புறம் எங்க ஒன்ன மாதிரி குழா மாட்டிக்கிறது. ஆமா, கதை கதை எழுது வந்தியா?
ஆமா, அதுக்கு தான் ஆண்டி பார்க்க வந்தேன்.
அவன் கொஞ்சம் நோண்டி விட்டுருப்பாள.
என்னால உங்களுக்கு ரொம்ப ப்ராப்ளம். I'm so sorry.
ஆனா English இப்படி கடக்க புடுக்குன்னு இங்கிலீஷ் பேசுன அப்படியே குறுக்காலே மறுக்காலே சேர்த்து விட்டு மாதிரி தமிழை விட்டா தான் நமக்கு கொஞ்சம் புரியும். You want any help?
ஆ, ஒரு சின்ன வீடு வேணும்.
சின்ன வீடு வச்சுக்கிட்டா தான் வாழ்க்கையில பெரிய மனுஷனாவே நினைக்கிறாங்க. எனக்கு கூட டேஸ்டா தான் இருக்கு. உள்ள சோ மெனி ப்ராப்ளம். ஆ, நீ என்ன பண்ற, இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் குழந்தை பாக்குறேன்.
குழந்தையா?
நீங்க நினைக்க மாதிரி ஸ்மால் குழந்தை இல்ல, பிக் குழந்தை, டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்.
ஆ ஆ, இப்ப அவர் எங்க இருப்பாரு?
இப்படியே சோத்து கை பக்கம் போறீங்கன்னா ஒரு பாட்டு சத்தம் வரும். அந்த பாட்டை புடிச்சிட்டே போறீங்கன்னா அவனை நீங்க புடிச்சிடலாம்.
பாட்டு.
அவன் பாடுறதா பாட்டு.